நீ முடியை வந்து இது மாதிரி சிலிப்பிட்டு காய் பாதி கட் பண்ணி இதில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கீங்க.
நான் ஒரு இருக்கா பாருங்க, மண்டையில குருவி கட்டணும்.
என்ன மாதிரிக்கு வெட்டிருக்கணும் இரு.
இருங்க, என் முடியெல்லாம்
ஏய் இங்கே போடுறா, என்ன மாதிரிக்கே வெட்டியிருந்தாதான் யாரு என்ன மாதிரிக்கே வெட்டியிருந்தா என்ன சொல்லுவாங்க?
உன் முடிய தள்ளியே போடாது.
பிளேடை மட்டும் தான் சார் அடிக்கிறது.
ஆமாட்டா, ஏய் நான் ட்ரைனிங் போகும்போது சுத்த மொட்டையாக இருக்கும், சுத்தமாக மிஷினை போட்டு வெட்டிடுவாங்க. புரியுதா இல்லையா?
ரெண்டு மாசம் மூணு மாசம் முடி வெட்டுறாங்க.
அதனால நம்மளுடைய நடவடிக்கையை பார்த்து தான் எல்லாம். இப்போ நீ இரு, ஏ ஒரு எக்ஸாம்பிள், ஏய் சிரிக்காத.
ஒரு நல்ல ஒழுங்கினமாக இருக்கணும் முதல்ல. இந்த சிரிக்கிற பழக்கம்லாம் வச்சுக்காதீங்கப்பா. நாங்கள்லாம் படித்தப்போ அவங்க வாத்தியார் அடிப்பார், ரவிச்சந்திரன் ஒருத்தர் கேளுங்க, போய் அடிக்கிறது அறிவுன்ட்டாங்க. ரவிச்சந்திரன் அடி இப்போ இந்த முடியெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள பசங்க என்னோட படித்தாங்க, பாளையூரில் மொட்டை அடிச்சு அனுப்பியிருக்காரு. என்னண்ணே நீங்களாம் இந்த கேளுங்க கேளுங்க, அவரெல்லாம் எங்களோட படித்தவங்களாம், எங்களுடைய மூத்தவர்கள் அவங்கெல்லாம். சிரிக்காதீங்க, நாங்கெல்லாம் அடி விழுவோம்.
நான்லாம் படிக்கும்போது இது மாதிரி தான், என்ன மாதிரி தான் வச்சுருப்பாங்க எல்லாரும்.
போய் போர்டில் போய் எழுத சொல்லுவாங்க தம்பிகளா, போர்டில் போய் எழுத சொல்லுவாங்க எசையெல்லாம். பாதி பேர் படிக்க முடியாம ஓடிட்டான் பயந்துக்கிட்டு.
நான் இது வரலும் போலீஸ் ஸ்டேஷனே வந்து கால் அடிக்கல. ஏன் இப்போ கால் அடிக்கிறீங்க? புள்ள புள்ள தரல ஏட்டான். அப்போ யாரு இருந்து நிற்கிறோம்? அம்மா அப்பா தான் வந்து நிற்கணும். வேற யார் இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நிற்பான்? நீங்கள் நல்லா வளர்த்துருந்தீங்கன்னா அவன் நல்லா இருக்கும். நீங்கள் வளர்ப்பு சரியில்லைனால அவன் தண்ணி அடிக்கிறான், அருவாளை தூக்குறான், வெட்ட போகிறான். நீங்கள் தான் வந்து நிற்கணும்.
ஏய் சிரிக்காதீங்கடா, ஏன்டா சிரிக்கிற?
ஏய் சிரிக்காத, சிந்திக்கணும். தவறு பண்ணாதான் நீ போலீஸுக்கும் மற்றவங்களும் பயப்படணும். நீ தவறு பண்ணலைன்னா நீ யாருக்கும் பயப்படணும்.
பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ ஐயா காக்கை சட்டை போட்டால் தான் ஐயா காவல்துறைன்னு தெரியும்.
நாலு,
என்ன மாதிரிக்கு வந்து இந்த இது மாதிரிக்கு உடைய போட்டால் தான் காவல்துறைன்னு தெரியாது.
நீ உங்கள் அப்பா அம்மா சொல்கிறபடி பேச்ச நடந்து நீ போய் படிச்சுட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு படிச்சுட்டு தூங்குனேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சாயந்தரத்தில் போய் தேவையில்லாத கூட்டாளிகளை சேர்த்தா அவன் தேவையில்லாத ஒரு பழக்கத்தை உனக்கு உண்டு பண்ணுவான். முடிய வச்சிருந்தா என்ன பண்ணுவான்?
இங்க வா சாப்பிட்டு
இங்கே வாடா, எங்கடா படிக்கிற, என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்க கேட்பனா?
ரெண்டு அரைச்சேன்
ஏன்டா உங்கள் அப்பா அம்மா இன்னும் கேட்கலையா அப்படின்னு கேட்பனா? அதுக்கு என்ன சொல்லுவான் அவன்?
சார். நான் வெட்டிட்டேன், எங்க அப்பா அம்மா மட்டும் சொல்லிட்டேன்.
சொல்லுவானா?
எங்க வீட்டுல கேட்கல, எங்க அப்பா அம்மாவே கேட்கல.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நாலு அரசர் விடுவேனா?
நாலு இடத்துல புடிச்சு.
அப்புறம் மக்கா நாள் வரும்போது வெட்டிட்டு வாடான்னு சொல்லுவேனா? இல்லை நீ வெட்டல நான் வந்து வெட்டி விடுவேன்னு சொல்லுவேனா? பொண்ணு என்ன பண்ணுது? நான் இந்த பையனை லவ் பண்ணுறேன், எனக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் செத்துடுவேன். பொண்ணு. பையன் என்ன சொல்கிறான்?
பைக்கு
ஆர் ஒன் ஃபைவ் வாங்கி கொடுக்குறேன் செத்துடுறாங்கண்ணா. பொண்ணு என்ன சொல்லுது? நான் இந்த பையனை கல்யாணம் பண்ண, என்ன கல்யாணம் பண்ணி வைக்கல நான் சூசைட் பண்ணிடுவேன். அப்போ யாருக்கு கஷ்டம், யாருக்கு நஷ்டம்?
அம்மா அப்பா.
அவங்க என்ன பண்ணுறாங்க? சின்ன பிள்ளையிலேருந்து வளர்க்குறாங்க. என்ன நீ கேட்குறியா வாங்கி கொடுக்குறாங்க. பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறான். ப்ளஸ் டூ முடித்தோடனே காலேஜ் போய் அடி அடிச்சு வச்சோடனே ஆரம்பிச்சிடறான். ஃபஸ்ட்டு பீரை போடுறான், சைட் அடிக்கிறான், முடியை கப்பையாக வச்சுக்கிறான், என்னமோ இஷ்டத்தில் வைக்கிறான். அவங்க அப்பா அம்மா சொன்னால் என்ன ஒரே வார்த்தை சொல்கிறான், உன் பையன் ஒரே பையனாக இருப்பான்.
ஐயா காவல்துறை இருக்குல்ல, ரொம்ப நன்றி அப்படின்னு இன்னமும் வாத்தியாரு என்னையே கையெடுத்து கும்பிட்றா. அப்படி யார் கவையை கையெடுத்து கும்பிடணும்? நான் கும்பிடணும். எனக்கு முன்னாடி அவர் கும்பிடுறாரு. ஏன்?
நாட்டு நலப்பணி திட்டத்தின் இரண்டாவது நாளான இன்று மாணவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை வழங்க பெருகவாழ்ந்தான் காவல் நிலையத்திலிருந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய துணை காவல் ஆய்வாளர் அவர்கள் மதிப்பிற்குரிய ஐயா சீமான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாகவும் பெருகவாழ்ந்தான் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று ஐயாவிற்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்க கெழுவத்தூர் வார்டு உறுப்பினர் இலக்கியா முருகானந்தம் அவர்களை அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி மகிழ்வோடு கேட்டுக்கொள்கிறேன். நமது பெருகவாழ்ந்தான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் முத்துக்குமார் அவர்களுக்கு பொன்னாடையை நம்மளுடைய காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் போற்றி மகிழ்வோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வந்து மாணவர்களை சீரழிக்கிறது செல்லும். உன்னுடைய அளவுக்கு மீறி வயசுக்கு மீறி பழகுற பத்தியா அந்த ரெண்டு பழக்க வழக்கமும் தான் உன்னை வந்து இன்னைக்கு காலி பண்ணும். ஒன்று என்னென்னா உன்னை மாதிரியான இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் காலி பண்ணுற விஷயம் இந்த ரெண்டு விஷயம்தான். இதை வந்து நான் பள்ளிக்கூடத்துல இருந்து உனக்கு சொல்கிறத அடையாண்டா இவர் எப்போ பார்த்தாலும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உனக்கு ஒரு ஒரு சலிப்பு ஏற்படும். அதனால தான் இன்னைக்கு இந்த துறையோடு சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியை நம்ம கூப்பிட்டுருக்கோம். அவங்க சொன்னால் அதில் ஏதாவது இருக்கிறதுல இருபது பேர் இருக்கிற ஒருத்தன் திருந்தினாலும் அது எனக்கு சந்தோஷம் தான், அது எனக்கு வெற்றி தான். சரியா? அதனால தான் இன்றைக்கி அவங்க அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஐயா வந்து அது சம்மந்தமான விளைவுகள், பாதிப்புகள், அந்த குடும்ப சூழல் எல்லா பற்றியும் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கும்.
போதை விழிப்புணர்வுனா இப்போ எல்லா இடத்துலையும் நடக்குது. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே கிடையாது. உங்கள் அப்பா அம்மா எதுக்கு படிக்க வைக்கிறாங்க உங்களை? நம்ம புள்ள நல்லா படிக்கணும், நல்லா ஒரு வேலைக்கு வரணும், அதுக்கு பிறகு ஒரு கல்யாணம் பண்ணணும், மற்ற மற்ற அப்புறம் பேரம்பேத்தி எடுக்கிற போகணும், இதை தான் ஆசைப்பட்றாங்க இல்லையா?
அரசு மேல்நிலைப்பள்ளி
இப்போ நம்ம படிக்கிற காலத்தில் வந்து நம்ம வந்து போதை போதை பொருளுக்கு விலை போகக்கூடாது ஒன்று.
மற்றும் ஆசிரியர்கள்.
ரெண்டாவது செல்ஃபோன். செல்ஃபோன் தான் இந்த உலகத்தில் முதல் தரமாக இருக்குது.
போதை
மக்கள் வந்து விடுறதுக்கு காரணமே செல்போன் தான். ரெண்டாவது போதை, கஞ்சா அடிக்கிறது, டான்ஸ் போடுறது, பீர் அடிக்கிறது, அப்புறம் பிராந்தி அடிக்கிறது. இதெல்லாம் படிக்கிற மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையே இல்லை.
ஏய் சிரிக்காதீங்கப்பா, சிரிக்க தம்பியலா.
நீங்கள் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், சகஜம்லடா இதாண்டா டெய்லி உள்ளதான் நடக்கிறது அப்படின்னு. ஆனால் நம்ம குடும்ப சூழ்நிலை எல்லாருமே வந்து விவசாய குடும்பம் தான், யாருமே வந்து ரிச்சு கிடையாது, அந்தோணி
அறிவுரை வழங்கியவர்.
ஆகாஷ் அம்பானி கிடையாது. நல்லா படிக்கணும், எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது.
படிச்சு பெரிய ஆளாகி ஒரு நல்ல வேலைக்கு போகணும்.
இப்போ நான் நிறைய நான் ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்கேன். பிள்ளைங்க வந்து பெத்த அப்பா அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனே வந்தது கிடையாது. கேள்ல நல்லா புரிஞ்சுங்க, பெத்த அப்பா அம்மா போலீஸ் ஸ்டேஷன் இது ஒரு நேற்று ஒரு மேட்ரு. நான் இது வரலும் போலீஸ் ஸ்டேஷனே வந்து கால் அடிக்கல. ஏன் இப்போ கால் அடிக்கிறீங்க? புள்ள புள்ள தரலையாட்டான். அப்போ யார் வந்து நிற்கிறோம்?
அம்மா அப்பா
அம்மா அப்பா தான் வந்து நிற்கணும். வேற யார் நிற்பா? பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நிற்பான். அம்மா அப்பா தான் வந்து நிற்கணும். அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் வளர்த்த முறை சரியில்லை. நீங்கள் நல்லா வளர்த்துருந்தீங்கன்னா அவன் நல்லா இருக்கும். நீங்கள் வளர்ப்பு சரியில்லைனால அவன் தண்ணி அடிக்கிறான், அருவாளை தூக்குறான், வெட்ட போகிறான். நீங்கள் தான் வந்து நிற்கணும்.
ஏய் சிரிக்காதீங்கடா, ஏன்டா சிரிக்கிற?
ஏய் சிரிக்காத, சிந்திக்கணும்.
சிந்திங்கடா.
சிரிப்புக்காக வேண்டிய சொல்ல, நல்லா ஏய் தம்பிகள்லாம் நல்லா புரிஞ்சுங்க, சிரிப்புக்காக வேண்டி நான் சொல்ல, இயல்பு வாழ்க்கை இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது இதுதான்.
என்ன படமாடா எடுத்துட்டு இருக்காங்க? அடி
இந்த கான்ஃபிடன்ஸ் இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு, இப்போதைக்கு தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கை. உலகம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. எதனால? ஃபஸ்ட்டு செல்லு, ரெண்டாவது தேவையில்லாத கூட்டாளிகள். நீ உங்கள் அப்பா அம்மா சொல்கிறபடி பேச்ச நடந்து நீ போய் படிச்சுட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு படிச்சுட்டு தூங்குனேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சாயந்தரத்தில் போய் தேவையில்லாத கூட்டாளிகளை சேர்த்தா அவன் தேவையில்லாத ஒரு பழக்கத்தை உனக்கு உண்டு பண்ணுவான். அப்போ அந்த உண்டு பண்ணுறது பெத்த அப்பா அம்மாவுக்கு பிடிக்குமா? நீ கஞ்சா அடிக்கிறதோ, நீ பீர் அடிக்கிறதோ, நீ ஹேண்ட்ஸ் போடுறதோ, நீ தம் அடிக்கிறதோ உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்குமா?
உடனே வீட்டை விட்டு வெளில
உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? நம்ம புள்ள நம்ம புள்ள நல்லா இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும்.
படிச்சு பெரிய ஆள் ஆகணும். கெட்ட பேர்
கெட்ட பேர் வாங்கக்கூடாது.
கெட்ட பேர் வாங்க கெட்ட பேர் வாங்கக்கூடாது.
ஆ அந்த கான்ஃபிடென்ஸு உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்குது. வேற யாருக்கு இருக்கா? உங்கள் பார்த்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருக்கா?
இல்ல.
இருக்காது. உங்கள் ஏற்ற வீட்டுக்காரனுக்கு இருக்கா? இருக்காது. அவன் எல்லாம் ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் என்னப்பா,
அவங்க புள்ள நல்லா இருக்கும்.
அவங்க புள்ள நல்லா இருக்கணும், இவன் புள்ள அவனை கெடுத்துடணும்.
கெடுத்து விடுவாங்க.
ஏய் போடா போய் அவனை கெடுத்தான், ஏய் இதை வாங்கி கொடுறான், இதை வாங்கி கொடுறான், அதை வாங்கி அப்படின்னா நீ அதுக்கு சம்மதிக்க கூடாது, நீ துணை போகக்கூடாது. நீ ஒழுங்கா இருந்தனா
திருந்துவான்,
அவனும் திருந்துவான், நான் நீனும் திருந்துவ, உன்னை சுற்றி உள்ள எல்லாமே திருந்துவான்.
நம்ம சுத்தி இருக்கோம்.
புரிஞ்சுட்டியா? அதனால போதை பொருளுக்கு அடிமையாக கூடாது, போதை பொருளுக்கு துணை போகக்கூடாது, போதை பொருளோட உள்ளவனோட பழக்க வழக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நம்ம அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் நமக்கு
வாழ்க்கையில் முன்னேற்றம்,
வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான படி.
வழி
ரெண்டாவது யாரு? ஆசான்,
ஆசிரியர்.
ஆசிரியர். பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை மாத்திரம் கவனித்து நீ செயல்பட்டனா நீ முன்னுக்கு ஆட்டோமேட்டிக்காக முன்னுக்கு வந்துடுவ.
அதை கவனிக்கணும், முன்னேறலாம். போயிடலாம்.
நீ வேற எந்த கெட்ட பழக்கமே உனக்கு வராது. ஒன்று ஃபஸ்ட்டு அம்மா அப்பா, ரெண்டாவது யார்?
ஆசிரியர்.
ஆசிரியர். ஆசிரியர் தானே உங்களை உருவாக்குறாங்க. ஆசிரியர் என்ன நீ கெட்டு போன்னு நினைப்பாங்களா?
நல்லது தான் நினைப்பாங்க.
நீ நல்லா படித்து நல்லா வேலையில் போய் சேர்ந்தனா அவங்களுக்கும் நல்ல பேர், உனக்கும் நல்ல பேர், உன் குடும்பத்துக்கும் நல்ல பேர்.
நல்ல அவங்களுக்கும் நல்ல பேர், நம்மளுக்கும் நல்ல பேர்.
உடனே ஊர்க்காரவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? இன்னார் ரூட்டு பையன் ரைட் சூப்பர், நல்லா மார்க் வாங்கியிருக்கான், நல்லா இருக்கான், நல்லா ஒரு வேலைக்கு போயிருக்கான். யாருக்கு பெருமை?
நம்ம அப்பா அம்மா ஆசிரியர், ஆசிரியர்
அம்மா அப்பாவுக்கும் வாத்தியாருக்கும். உங்களை உருவாக்குன ஆசான் அவங்களுக்கு தான் பெருமை.
வாத்தியார்.
இப்போ என்ன என்ன இப்போ என்ன வளர்த்து விட்ட வாத்தியார்லாம் என்ன என்ன சொல்லுவாங்க? நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க.
வேலைக்கு
ஐயா காவல்துறை இருக்குல்ல, ரொம்ப நன்றி அப்படின்னு இன்னமும் வாத்தியார் என்னையே கையெடுத்து கும்பிட்ற. அப்படி யார் கவையை கையெடுத்து கும்பிடணும்? நான் கும்பிடணும்.
வாழ்க்கை
எனக்கு முன்னாடி அவர் கும்பிடுறாரு. ஏன்?
மரியாதை.
நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய செயல்பாடு. அதனால வந்து நீங்கள் நல்லது செய்யணுமே ஒழிஞ்சு நாலு பேருக்கு நல்லது செய்யணும், ஒருத்தர் கூட கெடுதல் செய்யக்கூடாது. நாலு பேருக்கு நல்லது செஞ்சால்
நம்மளுக்கு நாலு பேர் இருக்கு.
நம்மளுக்கு நாற்பது பேர் உதவுவான்.
நாற்பது பேர்.
நீ நாலு பேருக்கு நல்லது செஞ்சா நாற்பது பேர் உனக்கு உதவுவான். ப்ளஸ் டூ முடித்தோடனே காலேஜ் போய் அடி அடிச்சு வச்சோடனே ஆரம்பிச்சிடறான். ஃபஸ்ட்டு பீரை போடுறான், சைட் அடிக்கிறான், முடியை கப்பையாக வச்சுக்கிறான், என்னமோ இஷ்டத்தில் வைக்கிறான். அவங்க அப்பா அம்மா சொன்னால் என்ன ஒரே வார்த்தை சொல்கிறான், அவங்க பையன் ஒரே பையனாக இருப்பான். என்ன சொல்லுவான் பையன், எனக்கு வந்து ஆர் ஒன் ஃபைவ் எவ்வளவு
ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்
நான் டிகிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னா நான் சூசைட். யாரை மிரட்டுறான்?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா மிரட்டுறான். பொண்ணு என்ன பண்ணுது? நான் இந்த பையனை லவ் பண்றேன், எனக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் செத்துருவேன். பொண்ணு. பையன் என்ன சொல்றான்?
பைக்கு
ஆர் ஒன் ஃபைவ் வாங்கி கொடுக்கல செத்துறாங்கண்ணா. பொண்ணு என்ன சொல்லுது? நான் இந்த பையனை கல்யாணம் பண்ண, என்ன கல்யாணம் பண்ணி வைக்கல நான் சூசைட் பண்ணிடுவேன். அப்போ யாருக்கு கஷ்டம், யாருக்கு நஷ்டம்?
அம்மா அப்பா.
அவங்க என்ன பண்றாங்க? சின்ன பிள்ளையிலேருந்து வளர்க்குறாங்க.
எல்லாம்
என்ன நீ கேட்குறியா வாங்கி கொடுக்குறாங்க. என்ன நல்லது கெட்ட கேட்க, பிரியாணி கேட்டால் பிரியாணி வாங்கி கொடுக்குறாங்க, நல்ல பேண்ட் ஷர்ட் கேட்டால் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாமே எப்படி வாங்கி கொடுக்குறாங்க?
அவங்க வேலை கூலி வேலை பார்த்து
கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க, வயலில் நிற்கிறாங்க, வேர்க்க வேர்க்க வியர்க்க நிற்கிறாங்க, வெயிலில் நிற்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை எப்படி நிற்கணும், நம்ம எப்படி பாதுகாக்கணும்?
படிச்சு
நம்ம வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணோம், கெடுதல் பண்ண வேண்டாம், நல்லது.
பெருமை
அம்மா எப்பா தம்பி அங்கே கடைக்கு போயிட்டு வரா, இந்தா போயிட்டு வரப்பா. எப்பா தம்பி அதை போய் வாங்கிட்டு வா, இந்தா போயிட்டு வரப்பா. ஏம்மா என்னால் முடியாது நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்?
இந்த மாதிரி
ஏ கெழுவத்தூர் வர சொன்னா எங்க இருக்கீங்க?
பிள்ளைங்களா இருக்கு சொல்லுங்க. புள்ளிங்களா போயிட்டாங்க.
எது?
புள்ளிங்களா போயிட்டாங்க.
ஆ, அதாவது நம்ம அம்மா நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை அந்தஸ்து எல்லாமே எங்க தெரியும்?
வீடியோவா? படிச்சு படிப்பு
நடப்பு நடப்பு நடவடிக்கை நடவடிக்கை இந்த முடி வெட்டு பேண்ட் போடுறது ஸ்கூல்ல.
எங்க தெரியும்? அது எங்க தெரியும்? ஆ, பள்ளிக்கூடத்துல தான் தெரியும்.
வெரி குட்ரா.
அப்பா அம்மானுடைய நடவடிக்கை நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறது பள்ளிக்கூடத்தில் வாத்தியாருக்கு தெரியும். நீ முடியை வந்து இது மாதிரி சிலிப்பிட்டு காய் பாதி கட் பண்ணி இதில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கீங்க.
நான் ஒரு இருக்க பாருங்க, மண்டையில குருவி கட்டு
என்ன மாதிரிக்கு வெட்டிருக்கணும் இரு.
இங்க இருங்க, என் முடியெல்லாம்
ஏய் இங்கே பாடுறா, என்ன மாதிரிக்கே வெட்டியிருந்தாதான் யாரு என்ன மாதிரிக்கே வெட்டியிருந்தா என்ன சொல்லுவாங்க?
அவன் மட்டும் தண்ணியே போடாது.
பிளேட மட்டும் தான் சார் வலிக்கிறது.
ஆமாட்டா. ஏய் நான் ட்ரைனிங் போகும்போது சுத்த மொட்டையா இருக்கும், சுத்தமாக மிஷினை போட்டு வெட்டிடுவாங்க. புரியுதா இல்லையா?
ரெண்டு மாசம் மூணு மாசம் முடிவிட்டு
அதனால நம்மளுடைய நடவடிக்கையை பார்த்து தான் இல்லை. இப்போ நீ இரு, ஏ ஒரு எக்ஸாம்பிள், ஏய் சிரிக்காத பாரு.
சிரிக்காதீங்க.
நீ வர்ற ரோட்டில் நான் மறிக்கிறேன், கரெக்டாக கேர் ஹேர் கட் பண்ணு, நல்லா டீசெண்டாக போட்டுனா உன்னை மறிப்பேனா? தம்பி போட தம்பி அப்படின்னு. இது இங்கே பாதி வெட்டிக்கிட்டு இங்கே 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 இவ்வளோ முடி வச்சிருந்தா
இதை நான் அடிக்கடி கிளாஸில் சொல்லியிருக்கேன்.
இங்க வா
என்ன பண்ணுவேன்? இங்கே வாடா, எங்கடா படிக்கிற, என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்க கேட்பனா?
ரெண்டு அரைச்ச
ஏன்டா உங்கள் அப்பா அம்மா இன்னும் கேட்கலையா அப்படின்னு கேட்பனா? அதுக்கு என்ன சொல்லுவான் அவன்?
சார் நான் வெட்டிட்டேன், எங்க அப்பா அம்மா மட்டும் சொல்லிட்டேன்.
சொல்லுவானா?
எங்க வீட்டுல கேட்கல, எங்க அப்பா அம்மாவே கேட்கல.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்? நாலு அரசல் விடுவேனா?
நாலு இடத்துல
அப்புறம் மக்கா நாள் வரும்போது வெட்டிட்டு வாடான்னு சொல்லுவேனா? இல்லை நீ வெட்டல நான் வந்து வெட்டி விடுவேன்னு சொல்லுவேனா? இதெல்லாம் கேள்வி மேலே கேள்வி வந்துகிட்டே இருக்கும். என்கிட்ட கேஸ் வருது, ஸ்கூலில் படிக்கிறவங்க மாதிரி இருக்கு.
கூப்பிட்றேன் இரு. அது பாரு.
நான் என்ன பண்ணுவேன்?
முதல்ல முடி வெட்டி பேண்ட் ஷர்ட் போட்டுவான்னு பார்ப்பீங்க.
அவனை வான் பண்ணுவேன்,
பிரச்சனை என்னன்னு கேட்பீங்க.
பண்ணாதாரா
போகக்கூடாது, இதெல்லாம் போகக்கூடாது, நான் கையை வச்சேன்னா ஓ ஃபியூச்சரே வாழ்க்கையே போயிடும், வாழ்க்கையே நீ முன்னேற முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
லைஃபே மாறிடும்.
அதனால வந்து நிறைய பேரை வந்து பிள்ளைங்களை நானும் திருத்திருக்கேன், நல்லாவும் இருக்கிறாங்க. திருத்துற பிறகு அவன் தப்பு பண்ணுவானா? தப்பு பண்ணா என்ன ஆகும்?
திருப்பி வாழ்க்கையே போயிடும்.
அவன் வாழ்க்கையை அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மாணவன் வந்து ஒரு ஸ்கூலில் தப்பு பண்ணுறான், ஒரு ஹெட் மாஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இது மாதிரி பண்ணுறான் சார் அப்படின்னு. நான் அவனை என்ன பண்ணலாம்?
வான் பண்ணுவான் ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்கக்கூடாது.
அவனை கெடுக்கலாமா? கெடுக்கணும்னா
நீ என்னத்தையோ பண்ணிட்டு போ, கேட்காம இருக்கணும்.
ஒரே ஒரு ஒரே ரிப்போர்ட் ரிப்போர்ட் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. புரியுதா? அதனால் வந்து எல்லாருமே வந்து இப்போ உள்ள வந்து விழிப்புணர்வு, போதை விழிப்புணர்வுல வந்து எல்லாமே முன்னிலையில் இருக்குது நம்ம நாடு. அதனால் நம்ம போதைக்கு வந்து என்றைக்கும் அடிப்பணிய கூடாது.
அடிமை ஆகக்கூடாது.
அந்த போதை நம்மளுக்கு தேவையை அற்றது, தேவையற்றது.
கிடையாது.
புரியுதா? அதனால் வந்து எல்லாரும் நல்ல விதமாக இருங்க, நல்லா படிங்க, அப்பா அம்மாவுக்கு பேர் எடுத்து கொடுங்க, வாத்தியாருக்கு பேர் எடுத்து கொடுங்க, நாட்டுக்கு பேர் எடுத்து கொடுங்க, நல்ல வேலைக்கு போங்க, நல்லா இருங்க. இதுதான் என்னுடைய வாழ்க்கை.
அடுத்ததாக விழாவிற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும், சிறப்புரையாற்றியவர்களுக்கும் நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் முத்துக்குமார் அவர்கள் நன்றி தெரிவித்து கூட்டத்தை நிறைவு செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புகையிலை விழிப்புணர்வுகளுக்கு சிறப்புரையாற்றிய பெருகவளந்தான் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களுக்கும், பெருகவளந்தான் பள்ளியினுடைய ஆசிரியர் சக தோழர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் மற்றும் ஊர் பெரியவர்களுக்கும் ஐயா காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, மாணவர்கள் வந்து புகையிலை மற்றும் போதை பழக்கத்துக்கு ஆளாகாமல் இருக்கணும். இப்போ உள்ள பசங்க எல்லாருமே, என்னுடைய வயசுக்கு சொல்கிறேன், எனக்கு நாற்பது வயசு ஆகுது. நாற்பது வயசுக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க உயிரோட. ஏன்னா அப்படி தான் இருக்குது இப்போ நிலைமை. பாதி பேர் இப்போ உள்ள பசங்க வந்து பசங்க தான், எல்லாம் படிக்கிற பசங்க தான், காலேஜ் படிக்கிற பசங்க, ப்ளஸ் டூ எல்லாம் வந்து ஒயின் ஷாப்பு தான் போகிறாங்க.
ஹலோ,
நான் என் கண்ணால் பார்க்குறேன்.
வணக்கம்.
எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது, டீ கூட குடிக்க மாட்டேன். அதே மாதிரி ஐயாவும் அவருக்கு நாற்பது வயசு ஆகுது, அவருக்கு எந்த பழக்கம் கிடையாது.
எங்கிருந்து? ஆ சொல்லுங்கள்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்டலில் படித்தோம். அவர் தனியாக படிப்பப்பல நான் பெருமைப்பட்டேன்.
இல்லை போகல, நான் வந்து மெட்ராஸ் போயிட்டு இன்னைக்கு காலைல தான் வந்தேன்.
வாத்தியாரை போயிட்டாருன்னு இப்போ நான் சமீபத்தில் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் சந்தித்தோம்.
நாளைக்கு என்னன்னு விசாரிங்கன்னு கூப்பிட்றேன்.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம்.
எது தேவதானமா மண்ணுக்குட்டானா?
அவர் கிறிஸ்துவர் படித்தாப்புல, நான் மேக்ஸ் கூட படித்தேன்.
நான் நாளைக்கு கூப்பிட்றேன்.
நீடாமங்கலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தோம். அப்போ கேட்டேன், என்ன பண்ணுறீங்கன்னா வாத்தியார்னா நான் பெருமைப்பட்டேன்.
வாங்க வாங்க வா, நான் விசாரிக்கிறேன், வாங்க.
ஏன்னா நானும் வாத்தியாராகனு தான் படித்தேன்.
ஆஃபீஸில்
நான் வந்து நான் இன்ஜினியரிங் படித்தேன். நான் இப்போ ஹோட்டல் யூனியனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் மாணவர்கள் அனைவரும் ஒரு நல்ல ஒழுங்கினமாக இருக்கணும். முதல்ல இந்த சிரிக்கிற பழக்கம்லாம் வச்சுக்காதீங்கப்பா. நாங்கள்லாம் படித்தப்போ அவங்க வாத்தியார் அடிப்பார், ரவிச்சந்திரன் ஒருத்தர் கேளுங்க, போய் அடிக்கிறது அடிக்கிட்டாங்க.
கவுன்ஸ் வாத்தியார் ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன் அடி இப்போ இந்த முடியெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள பசங்க என்னோட படித்தாங்க, பாலே இல்லை, மொட்டை அடிச்சு அனுப்பியிருக்காரு. என்னண்ணே நீங்களும் அந்த கேளுங்க கேளுங்க. அவரெல்லாம் எங்களோட படித்தவங்களாம், எங்களுடைய மூத்தவர்கள் அவங்கெல்லாம் சிரிக்காதீங்க, நாங்கெல்லாம் அடி விழுவோம்.
நான்லாம் படிக்கும்போது இது மாதிரி தான், என்ன மாதிரி தான் வச்சுருப்பாங்க எல்லாரும்.
போய் போர்டில் போய் எழுத சொல்லுவாங்க தம்பிகளா, போர்டில் போய் எழுத சொல்லுவாங்க எஸ்ஐயெல்லாம். பாதி பேர் படிக்க முடியாமல் ஓடிட்டான் பயந்துக்கிட்டு. போதைக்கு அடிமையாகாதீங்க. நமக்கு போதை வந்து நமக்கு தான் அடிமையாக இருக்கணும், நம்ம வந்து அதுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி யாருக்கும் யாரும் அடிமையாக இருக்கக்கூடாது.
நாங்களும் போதைக்கு
அதான்ப்பா, அதுக்கு தான் சொல்கிறேன் நானும்.
தம்பியெல்லாம் நீ
நமக்கு தான் எல்லாரும் அடிமையாக இருக்கணும்.
தம்பி, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்க, தவறு பண்ணாதான் நீ போலீஸுக்கும் மற்றவங்களும் பயப்படணும். நீ தவறு பண்ணலைன்னா நீ யாருக்கும் பயப்பட வேணாம்.
பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஐயா காக்கி சட்டை போட்டால் தான் ஐயா காவல்துறைன்னு தெரியும்.
நாடு.
என்ன மாதிரிக்கு வந்து இந்த இது மாதிரிக்கு உடைய போட்டால் தான் காவல்துறைன்னு தெரியாது. இப்போ அவங்கள போய் காவல்துறைன்னு சொல்லுவியா நீ? இப்போ ஐயாவே யாருன்னு கேட்டாங்க அவங்க அவங்க வந்து யூனிஃபார்மில் இல்லை, அதனால இவங்கள மட்டும் தான் காவல்துறை நினைச்சிங்க.
அவர் எஸ்பி.
இப்போ வந்து அதிகம் வந்து ஆக்சிடெண்ட்டு, கொலை, கொள்ளை நடக்கிறது ஃபுல்லாக போதை தான். சரிங்களா? போதையில தான் அதிகம் நடக்கிறது. தொண்ணூறு சதவீதம் போதையினால தான் நடக்குது. அதனால் போதையெல்லாம் வந்து அந்த இதுக்கே போகாதீங்க. அப்பா அம்மாவுக்கு வாத்தியாருக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் நல்ல பேரை கொடுக்க வேண்டும் கூடி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.